வணக்கம் மக்களே, நான் உங்கள் Astro Gugan. இந்த பதிவில் நம்ம மகாலய அமாவாசையை பற்றி பார்க்கலாம். இறை வணக்கம். சிறுவாபுரி முருகன் துணையோடும் என் தந்தையார் ராஜகுரு சுவாமிகளின் ஆசீர்வாதத்துடனும் எனக்கு குருவாக இருந்து ஜோதிடம் சொல்லி கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்தும் இந்த பதிவை நான் துவங்குகிறேன். இந்த ஆண்டு 2025 மகாலய அமாவாசை செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. மகாலய அமாவாசையின் சிறப்பு மற்றும் இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டியவைகளை பற்றி இந்த பதிவுல பார்ப்போம் வாங்க. ஒவ்வொரு வருடத்திலும் வரும் அமாவாசைகளில் 3 அமாவாசைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, தை அமாவாசை. ஆடி அமாவாசை அன்று நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு புறப்படும் நாள் என்றும், மகாலய அமாவாசை அன்றே அவர்கள் பூமிக்கு வந்தடையும் நாள் என்றும், அவர்கள் மீண்டும் பித்ருலோகத்துக்கு சென்றடையும் நாளே தை அமாவாசை என்றும் முன்னோர்கள் கூறுவார்கள். மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல் என்று பொருள். நம் அனைத்து முன்னோர்களும் நம்மளை தேடி வந்து நம்மளுடன் தங்குவதே இந்த அமாவாசையின் சிறப்பு அம்சம். இந்த அமாவாசை அன்று நாம் முன்னோர்களுக்கு செய்யும் வழிபாடு அவர்களின் ஆன்மாவிற்கு அமைதியும் மற்றும் சாந்தி அடையவும் செய்யும். நாம் நம் முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்கள், தர்ப்பணங்கள் செய்ய தவறி இருந்தால் இந்த நாளில் செய்வது மிகவும் சிறப்பு. மற்றும் இது நாம் அனைத்து முன்னோர்களுக்கும் போய் சேரும். நம் முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு உருவாகும் தடைகளை நீக்கி உங்களின் முன்னேற்றத்துக்கு வழிவகை செய்வார்கள். நாம இப்போ இந்த அமாவாசையில என்னெல்லாம் செய்யணுன்றத பார்ப்போம் வாங்க. எள்ளும் தண்ணீரும் இறைத்தல், பிண்ட தானம் செய்தல், உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் தானம் செய்தல், தீபம் ஏற்றுவது, மந்திர ஜபம் செய்வது மிகவும் உத்தமம். எள்ளும் தண்ணீரும் இறைத்தல். மகாலய அமாவாசை என்று புரோகிதர் வைத்து முறையாக தர்ப்பணம் செய்தல் சிறப்பு. அப்படி செய்ய முடியவில்லை என்றால் வீட்டிலேயே முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யலாம். நம் முன்னோர்களின் ஆன்மாவிற்கு அமைதியை தரும். நம்முடைய 3 தலைமுறை முன்னோர்களை மனதில் பெயர்களை சொல்லியும் அவர்களை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டும் புனித நீர்த்தலங்களை மனதில் நினைத்து கொண்டும் எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். இது அவர்களுக்கு நேராக சென்றடையும். உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் தானம் செய்தல். உணவு அல்லது உணவு தயாரிக்க தேவையான பொருட்களை ஏழைகளுக்கு தானம் அளிக்கலாம்.
வயதானவர்களுக்கு உணவு மற்றும் புது வஸ்திர தானம் அளிக்கலாம். இந்த நாட்களில் பெரும்பாலான மக்கள் உணவு தானம் செய்வதால் பெரும்பாலானோர் அதை வாங்குவதில்லை. ஆகையால் உணவுப் பொருட்கள் மற்றும் வஸ்திர தானம் தேவைப்படுவோருக்கு கொடுப்பது மிகவும் சிறப்பு. இது நம் முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை நம்முடைய குடும்பத்தினருக்கு முழுவதுமாக பெற்றுத்தரும். amavasya அன்று காகங்களுக்கு மற்றும் பசுக்களுக்கு உணவளிப்பது புண்ணிய பலன்களை தரும். வீட்டில் தீபம் ஏற்றுதல். மஹாலய அமாவாசை அன்று வீட்டை சுத்தம் செய்து முன்னோர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து அவர்களின் படத்திற்கு முன் மண்ணால் செய்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பின்னர் அவர்களின் படத்திற்கு முன் சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து மனதார அவர்களை நினைத்து நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பதுடன் அவர்களின் ஆசிகளை அருளும்படி கேட்க வேண்டும். இது நாம் அவர்கள் மீது வைத்திருக்கும் மரியாதை மற்றும் அன்பின் வெளிப்பாடாக இருக்கும். அவர்களும் நாம் செய்த தவறுகளை மன்னித்து நமக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். மந்திர ஜபம். மஹாலய அமாவாசை அன்று பித்ருக்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம் மற்றும் அவர்களுக்காக நாம் கடவுளிடம் பிரார்த்தனை செய்வது சிறப்பு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. முன்னோர்களுக்காக நாம் செய்யப்படும் பிரார்த்தனைகளும் முன்னோர்களை நினைத்து செய்யும் வழிபாடுகளும் அவர்கள் மனம் மகிழச் செய்து அவர்களின் ஆசி பூரணமாக நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.